கோவில்பட்டி கூடுதல் பஸ் நிலையத்தில் இருந்து இன்று அனைத்து பஸ்களும் இயக்கப்படும் என நகராட்சி நிர்வாகம் அறிவித்திருந்த நிலையில் இன்று வழக்கம் போல அண்ணா பஸ் நிலையத்தில் இருந்து பஸ்கள் இயக்கப்பட்டதால் பொதுமக்கள் குழப்பமடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள அண்ணா பஸ் நிலையத்தில் சீரமைப்பு மற்றும் பராமரிப்பு பணிகள் கடந்த ஒரு மாத காலமாக நடைபெற்று வருகிறது. சீரமைப்பு பணிகள் நடைபெறுவதால் அனைத்து பஸ்களும் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கூடுதல் பஸ் நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் என்று நகராட்சி நிர்வாகம் அறிவித்தது. இருந்த போதிலும் அனைத்து பஸ்களும் அண்ணா பஸ் நிலையம் வேலை நடைபெறாத பகுதிகள் மற்றும் முன்பகுதியிலிருந்து பஸ்கள் இயக்கப்பட்டு வந்தன. இதனால் பயணிகள் மழைக்காலங்களில் மிகுந்த சிரமம் அடைந்தனர். இந்நிலையில் இன்று முதல் அனைத்து பஸ்களும் கூடுதல் பஸ் நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் என்று நகராட்சி நிர்வாகம் நேற்று அறிவித்தது. ஆனால் வழக்கம் போல அண்ணா பஸ் நிலையத்தில் இருந்துதான் அனைத்து பஸ்களும் இயக்கப்பட்டு வருகிறது. நகராட்சி அறிவிப்பினை நம்பி பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்தது மட்டுமின்றி அலைக்கழிக்கப்பட்டனர். நகராட்சி நிர்வாகம் முறையாக எவ்வித திட்டமிடல் செய்யாமல் பணிகளை தொடங்கியது மட்டுமின்றி பஸ்கள் இயக்கம் குறித்து அனைத்து துறை அதிகாரிகளையும் கலந்து ஆலோசனை செய்து அறிவிக்காமல் தொடர்ந்து வெறும் அறிவிப்புகளை மட்டும் செய்து வருவதால் மக்கள் குழப்பமடைந்துள்ளது மட்டுமின்றி மன உளைச்சலுக்கும் உள்ளாக்கப்பட்டனர். இனியாவது நகராட்சி நிர்வாகம் முறையாக திட்டமிட்டு பணிகளை தொடங்குவது மட்டுமின்றி பஸ்கள் எந்த பஸ் நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் என்பதனை தெளிவாக கூற வேண்டும் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கோவில்பட்டி நகராட்சி சார்பாக பழைய பேருந்து நிலையத்தை சீரமைக்க போகிறோம்னு சொல்லி கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. ப அதனால் கூடுதல் பேருந்து நிலையம் இயங்கும்னு சொன்னாங்க. ஆனால் பழைய பேருந்து நிலையம் தான் இயங்குச்சு. பொதுமக்கள் வெயில்லையும் மழையிலையும் நின்று தான் பஸ் ஏறினாங்க. இந்த முறை சொன்னாங்க, நாளையிலேருந்து புதிய பேருந்து நிலையம் தான் இயங்கும், பழைய பேருந்து நிலையத்தை நாங்கள் செப்பினிட போகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்பயும் பழைய பேருந்து நிலையம் தான் இயங்குது. பொதுமக்கள் அங்கே இங்கேயும் அலக்கழிச்சிக்கிட்டே இருக்குது நகராட்சி. உரிமையாக முடிவாக சொல்லணும், இந்த இடத்துல நாங்கள் இயங்க போகிறோம், இன்னையிலேருந்து இந்த புது பஸ் ஸ்டாண்டு தான் இயங்கும், பழைய பஸ் ஸ்டாண்டு இயங்காதுன்னு சொல்லணும். புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள காய்கறி கடைக்காரங்களை பூரா காலி பண்ணியாச்சு. அங்கே கொண்டு போய் மார்க்கெட்டை இயக்க போகிறோம்னு சொல்லி வச்சிருந்த மார்க்கெட்டை காலி பண்ணிவிட்டு இப்போ பேருந்து நிலையமாக வைக்க போகிறோம் நாங்கள். இப்போ அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் பொதுமக்கள் அங்கேயும் எங்கேயும் போய்கிட்டு இருக்காங்க. எந்த பஸ் எங்கே வரும்னே தெரியல.